அது மாதிரி இருக்கிற பையன்லாம் வெட்டி கொன்று தூக்கி விசிறி அடிச்சிடணும். இல்லைன்னா வெயிலில் சாகடிக்கணும் அவனுங்களை. எல்லா ட்ரெஸ் கழட்டி போட்டு எப்படிலாம் கொடுமை பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளும் கொடுமை பண்ணி சாகடிக்கணும்.
தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம், ஆயுள் தண்டனை கூட கொடுக்கலாம்.
தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அவங்களுக்கு.
எங்கள் கையில் மாட்டினானுங்கன்னா காலி ஆகணுங்க, அவ்வளோதான்.
ஒரு மனுஷ ஜென்மையில் அவங்களாம் பார்த்த இடத்துல அப்படியே சுட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
இப்போ வந்து பொள்ளாச்சியில் வந்து பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இதில் பெண்கள் சில பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு நீதிபதியாக இருந்தால் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு எந்த மாதிரியான தீர்ப்பு நீங்கள் சொல்லுவீங்க? ஓகேவா?
பெண்ணுக்கு யார் இது செய்கிறாங்களோ, பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்களோ, அவங்க செருப்பாலே அடித்து கொலை பண்ணணும். அவங்க வந்து நம்மளுக்கு அம்மா மாதிரி. எந்த பொண்ணு ஒரு கேடுகட்ட எண்ணத்தை கூட வச்சு பார்க்கக்கூடாது. எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணை வந்து நம்ம கூட அக்கா தங்கச்சிங்க பிறந்துறாங்க, அது மாதிரி நினைக்கணும். யார் இருந்தாலும் தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம், ஆயுள் தண்டனை கூட கொடுக்கலாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ரொம்ப குறைஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் வந்து வெளியில் வந்து ஃப்ரீடமாக போக முடியல. ஒரு பெண்கள் வந்து ஒரு சுதந்திரம் கொடுக்குறாங்க, அது வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு தரேன் தரேன்னு சொல்லி பெண்களை வந்து இன்றைக்கி வந்து ஆண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா ஒரு அடிமட்டத்தில் போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலை கொள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண் காணும்போது நம்ம பார்க்குற இடத்துல நம்ம வந்து இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இதை வந்து நான் பயங்கரமாக நான் கண்டிக்கிறேன். நான் ஒரு நீதிபதியாக இருந்ததுன்னா நிச்சயமாக பெண்களுக்கு நான் ஃபஸ்ட்டு முதலில் நான் கொடுத்துருப்பேன். பெண்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை நான் கொடுத்துருப்பேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மரண தண்டனை நான் கொடுத்துருப்பேன். எப்படின்னு சொன்னால் சாதாரணமாக ஜெயிலெலாம் போய் அடிச்சு நம்ம கோல்மால் பண்ணுறது இல்லை. மக்களுக்கு மக்களுக்கு முன்பாக அவங்க என்ன சொன்னாங்களோ அவங்க சரியான தண்டனையை நாங்கள் கொடுத்துருப்போம் சார்.
என்னோட கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அவங்களெலாம் நம்ம பார்க்கவே கூடாது. ஒரு மனுஷ ஜென்மையில் அவங்களாம் பார்த்த இடத்துல அப்படியே சுட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம அவங்கள பார்த்து பரிதாபம் படுறதோ அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை ஒன்று ரெண்டு இல்லை, எவ்வளவோ நடந்துட்டு வருது. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரவுடிலாம் கையில் வச்சுருக்காங்க. எப்போ வேணா ரெண்டு மாதத்துல ஒரு மாதத்துல வெளியே வந்துடுறாங்க. இவங்களாம் விடக்கூடாதுங்க. துப்பாக்கி வச்சு சுட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதுவும் இல்லாமல் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்ஸி அது மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வராங்க. அவங்களும் அவங்க அவங்க ஃபஸ்ட்டு ஒழுங்காக இருந்தாங்கன்னா நாங்கள் பசங்க ஒழுங்காக தான் இருப்பாங்க.
ஒரு ஆஷா கொடுத்தா தான் இந்த மாதிரி யாரும் நெக்ஸ்ட் டைம் பண்ண மாட்டாங்க. ஒரு துபாயில் நடக்கிற மாதிரி அந்த மாதிரி கொடுத்தா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் யாரும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது பண்ண தோணாது. அந்த மாதிரி கொடுத்தா தான் அந்த மாதிரி கொடுத்தா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரெஸ்ஸிங்லாம் அவங்க இஷ்டம். ட்ரெஸ்ஸிங்லாம் ஒன்றும் மேட்ரு இல்லை. பார்க்குற பார்வை தான் எல்லாமே. எப்படி நம்ம ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணும், அவங்க பற்றி ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டு ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணோம், அவங்க என்னன்னு தெரிஞ்சு அக்செப்ட் பண்ணோம். டிக்டாக் வீடியோஸ் போடுறது தான் கொஞ்சம் சேஃபாக இருந்தால் பெட்ரு. பொண்ணுங்க சேஃபாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளோதான்.
நான் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுவேன் இங்கே நிற்க வச்சு அவனுங்க அந்த தப்பு பண்ணவனுங்களை. அவன் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தால் கூட சரி.
எந்த மாதிரி தானேனா இப்போ ஃபேஸ்புக்கு மூலியமாக தானே அவங்க அதை இது பண்ணிருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஃபஸ்ட்டு மொபைல் யூஸ் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு லேடிஸ் மொபைல் யூஸ் பண்ண வேணாம். அவங்க தான் ஃபஸ்ட்டு. அதனால தான் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறேன். ஃபேஸ்புக்குனால தான் இப்போ எல்லாமே ப்ராப்ளம் நிறையா வருது. அதனால தான் சுற்றணும், அவ்வளோதான்.
தண்டனை அதான் சொல்லியிருக்கு. ஆ ஆமாங்க, அது மாதிரி தான் நடு ரோட்டில் விட்டு சுற்ற வேண்டியது, அவ்வளோதான். வேறு என்ன பண்ணுறது? அதான்.
தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அவங்களுக்கு.
அந்த நியூஸ் கேட்க சொல்லி எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு பொண்ணாக இருந்து பண்ணுறதுக்கு. அது மாதிரி இருக்கிற பையன்லாம் வெட்டி கொன்று தூக்கி விசிறி அடிச்சிடணும். இல்லைன்னா வெயிலில் சாகடிக்கணும் அவனுங்களை. எல்லா ட்ரெஸ் கழட்டி போட்டு எப்படிலாம் கொடுமை பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளும் கொடுமை பண்ணி சாகடிக்கணும். அவனுங்கள சும்மாவே விடவே கூடாது.
கொடுமையாக பண்ணி அவங்கள சாவடிக்கணும்.
சிட்டிசன் வந்துச்சு இல்லையா, சிட்டிசன் ஒரு படம், அது மாதிரி பண்ணணும்.
வெளிநாட்டில் சவுதியிலலாம் தண்டனை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நடுவில் வச்சு நம்ம இது பண்ணுவோம். அந்த மாதிரி தான், அதுதான் உண்மையானது. இங்கே நடக்கிறதெல்லாம் இங்கே மன்னிக்கிறது எல்லாமே. அதனால் அங்கே கொடுக்குறது தான் கரெக்டான இது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைனாக்கா தமிழ்நாட்டில் எதுவும் இந்த மாதிரி.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். அரபு நாட்டில் இருக்கிற மாதிரி தூக்கு தண்டனை கொடுக்கணும். அவங்களுக்கெல்லாம் நடு ரோட்டில் நிற்க வச்சு சவுக்கடி குடிச்சு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த மாதிரி செஞ்சால் தான் மற்றவங்க அந்த மாதிரி செய்யறதுக்கு எண்ணம் வராமல் இருக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்.
இது ஒரு மோசமான ஒரு இன்றைக்கி பெண்கள் நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. எந்த பாதுகாப்பு இல்லாமலே இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் பிரமுகர் அரசியல் பலத்தை வச்சு பல பேரை வந்து இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி எளிய மக்களை, சாதாரண ஒரு பெண்களை இந்த மாதிரியான பொறுக்கிகள் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறது ரொம்ப அவமானமானது. இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட அவமானம். இவர்கள்லாம் நான் மரண தண்டனைக்கு எதிரானவன் இருந்தாலும் அவர்களெல்லாம் பொதுமக்களுக்கு மத்தியில் அவமானப்படுத்தணும். அவமானப்படுத்தி ஜட்டியோடு விடணும். அப்போ அது ஓட விடணும். அப்போ தான் அவனுக்கு அந்த வழி தெரியும். அதான் ஒரு பெண்ணை பெற்றவங்களுக்கு அதுக்கு தெரியும். பெண்ணை பெற்றிருந்தா அவங்களுக்கு தெரியும். அவங்க அக்கா தங்கச்சி, அவங்க அம்மா, அவங்க சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க இருந்தால் அவங்களுக்கு தெரியும். இவங்க யாரோ ஒரு பொண்ணு தானே அப்படின்ற தெனாவட்டும் இந்த ஈஸியாக பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஆட்களை விடவே கூடாது. உயர்நீதிமன்றம் நம்ம இந்த இதில் வரக்கூடிய தீர்ப்பை ஒரு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். மற்றவங்களுக்கு பெண்கள்கிட்ட ஒரு ஒரு பாதுகாப்பு உணர்வை வெளிப்படுத்துகிற விதமாக ஒரு ஆண்கள் இப்போ ஒரு ஆணாதிக்க சமூகம் ஒரு பெண்கள்கிட்ட எப்படி பாதுகாப்பை உறுதி செய்கிற தீர்ப்பாக இதில் வரும்னு நாங்களே எதிர்பார்த்துட்ருக்குறோம்.
பெண்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை. பெண்களை வந்து நம்ம எவ்வளோ இடத்துல பார்க்குறோம், அவங்களும் சரியில்லை. இன்றைக்கி வந்து பெண்களும் வந்து சரியில்லை. உலகமே வந்து பெண்கள்லாம் வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ பூங்கால எங்கே பார்த்தாலும் வந்து ஒரு ஆண் கூட தான் சுற்றின்னு இருக்கிறாங்க. அவங்க பெண்களை வந்து நம்ம பெண்கள் மேலேயே தான் நீங்கள் சொல்கிறீங்க. பெண்களை ஒரு ஃபோன் இன்றைக்கி ஃபோன் எடுத்துங்க, பெண்கள் வந்து என்ன ஒன்றா பண்ணுறாங்க. இதே கோட்டையில் கூட வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க சேர்ந்து சிகரெட் பிடிச்சிக்கின்னு தண்ணி அடிச்சுன்னு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இப்போ நீங்கள் வந்து பெண்கள் பாலியல் வன்கொடுமை வன்கொடுமைன்றீங்க. ஆனால் பெண்கள் என்ன பண்ணுறாங்க? பெண்கள் ஆ பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னு வர மாட்டேங்குது. எப்போ பேப்பர் எடுங்க, கள்ளக்காதல், இந்த காதல், அந்த காதல், ஆண்கள் ஆண்கள்ன்றாங்க. பெண்கள் ஒத்து உழைக்காம இது ஆண்கள் நடக்க முடியுமா? எது ஒன்றாலும் வந்து பெண்கள் பெண்கள்ன்றீங்க. ஆனால் பெண்கள் ஒத்து உழைக்காத இதெல்லாம் நடக்காது. பெண்கள் மீதும் தப்பு இருக்குது, தப்பு இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க.
அவன் என் கையில் கிடச்சானா கண்டிப்பாக நான் நடு ரோட்டில் நிற்க வச்சு அறுத்து போட்டுருவேங்க. ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணுறது, அவன் அவனுக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்தா இந்த மாதிரி மற்றவங்களை பண்ண விடுவானா அவன்? அதனால் வந்து என் கையில் கிடச்சானா நான் அவனை கண்டிப்பாக அறுத்து போட்டுருவேங்க. அதுக்கு எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் ஏற்றுப்பேன். என் கூட தங்கச்சிங்களாம் இருந்தாக்கா இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்கள சும்மா விட மாட்டேன். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கணும் அவனுக்கு. ஒரு பொண்ணை ரேப் பண்ணுறவன் உயிரோடவே இருக்கக்கூடாது. நாளைக்கு என் தங்கச்சிக்கு ஆகலாம், உங்கள் தங்கச்சிக்கு ஆகலாம், ஏன் அவனுக்குன்னு ஒரு தங்கச்சி இருந்தால் அவனுக்கும் அந்த மாதிரி ஆகும். அந்த மாதிரி ஆகிறப்போ மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அவனும் யோசனை பண்ணி பார்க்கணும்.
நல்ல தீர்ப்பாக தான் வழங்கணும்.
சாவரலையும் தண்டனை கொடுத்துனே தான் இருக்கணும்.
ஃபஸ்ட்டில் நம்மளுடைய சமுதாயத்தில் என்னென்னா அறமும் தர்மமும் ஒழுக்கமும் கெட்டு போச்சு. முக்கியமான காரணம் அறமும் தர்மமும் இல்லாத போனதுக்கு தான் இது முக்கியமான காரணம். இருக்க இருக்க வந்து ரொம்ப ஒழுக்கக்கேடுகளை வந்து அதிகமாக ஆகிக்கொண்டே போகிறது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சினிமா ஒன்று. முக்கியமாக என்னுடைய கருத்து என்னென்னா சினிமா ஒன்று. இந்த சினிமாவில் நிறைய வந்து குற்றச்செயல் வந்து அவங்களே வந்து அந்த சமூகத்துக்கு ஃபஸ்ட்டெல்லாம் சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் சினிமாவில் தான் இந்த உலகம் வந்து நம்ம சமுதாயம் முன்னேற்றம் அடைஞ்சதுக்கு ஒரு காலத்தில் வந்து சினிமான்றது ஒரு நல்ல ஒரு ஒரு ஊக்குவிப்பாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சினிமா தான் வந்து மக்களை அழிக்கக்கூடிய முதல் செயலாகவே அந்த சினிமா தான். அதை பார்த்து இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாமே கெட்டு போகிறாங்க. தயவுசெய்து இந்த சினிமா பார்த்தெல்லாம் தயவுசெய்து நிறுத்திக்கங்க. இன்னொன்று என்னென்னா இந்த சினிமாவை எடுக்கக்கூடியவர்களும் இந்த டைரக்டர்லாம் தயவு செய்து இனிமேல் இந்த நல்ல ப நல்ல கருத்துள்ள படங்களாக எடுத்து மக்களுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு சமுதாயத்தை ஊக்குவிக்கக்கூடிய நல்ல ஒரு கருத்துக்கள் உள்ள படமாக எடுக்கணும். இது மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடுறவங்கள சத்தியமாக அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணுன்றது என்னுடைய கருத்து.
நல்ல தீர்ப்பாக தான் நல்லாயிருக்கும்.
குறைஞ்சபட்ச மரண தண்டனை வாங்கி கொடுப்பேன். அவங்க அதுமாரி பண்ணுறது த மிகப்பெரிய தப்பு. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரே உரிமை தான். அதை அவங்க பயன்படுத்து வெளிப்படுத்தணும், உண்மையை பேசணும் பேசணும். அதனால் குறைஞ்சபட்ச மரண தண்டனை வாங்கி தரணும். நான் நீதிபதியாக இருந்தேன்னா அதான் வாங்கி தருவேன்.
தூக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த மாதிரி செய்யாத அளவுக்கு தண்டனை கொடுக்கணும்.
மனநிலை நோயினால் அந்த ஒரு வீக்னஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு அதே புத்தி இருக்கிறதுனால அதை நோக்கி அதையே செய்வாங்க. அது செய்யறதுனால சில பெண்கள் அதை அனுசரித்து அவங்க கூட போகிறது தவறு.
ஃபஸ்ட்டு வந்து பெண்கள் வந்து ஃபோன் யூஸ் பண்ணலாம், அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதுவும் இல்லாமல் ஒருத்தர் வந்து நமக்கு வந்து ரிக்வெஸ்ட் கொடுக்கும்போதே நமக்கு தெரியும் அவங்க எப்படி என்னன்ட்டு. நம்ம தான் கொஞ்சம் யோசிச்சு பேசணும். நம்ம ஓவராக சேட்டிங் பண்ணக்கூடாது, வெளியே விடக்கூடாது அவங்களெல்லாம். அவங்கள வெளியே விடறதுனால தான் எந்த ஒரு ஆணுமே வந்து தப்பு செய்யறது வந்து ஈஸியாக செஞ்சிடறாங்க. எப்படி போட்டாலும் ஒரு என்ன மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படி தானே ஒரு தண்டனை கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு சுதந்திரத்தினால வெளியே வந்துடுறாங்க. அந்த மாரி வரக்கூடாது. அவங்கள போட்டுகிட்டே இருக்கணும், ஜெயிலில் வெளியே விடக்கூடாது. அதுதான் கரெக்டு. அப்போ தான் வந்து எந்த ஆணுமே அடுத்தது வந்து தப்பு செய்யறதுக்கு வந்து யோசிப்பாங்க. நம்ம இந்த மாரி பண்ணக்கூடாது, இந்த மாரி வந்து இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிப்பாங்க.
ஆக்சுவலாக என்னென்னா ஃபஸ்ட்டு அந்த கேர்ள்ஸ் அவங்க தான் சொல்லணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒரு அவங்களுக்குன்னு ஒரு லிமிட்லாம் இருக்குது, அதை வந்து அவங்களே மீறுறாங்க, அதை வந்து மீறாமல் இருக்கணும். அப்புறம் அவங்களுக்கே தெரிய வேண்டாமா? அவங்களுக்கே தெரியணும் ஃபஸ்ட்டு, இந்த மாதிரி பசங்க கிட்ட இந்த மாதிரி எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு இதை வந்து வீட்டில் சும்மா அப்பப்போ சொல்லிக் கொடுக்கணும். ஒருத்தவங்க சிலராவது சொல்லிக் கொடுக்கணும் வீட்டில், இந்த மாதிரி எது குட் டச் பேட் டச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் எது அதெல்லாம் எது அப்படின்னு சொல்லி அவங்க வீட்லேயும் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தா நல்லாயிருக்கும். அது ஏற்ற மாதிரி சொல்லணும். அது அதே மாதிரி இந்த அந்த பசங்க இந்த மாதிரி பண்ணானுங்கள, ஏன்னா ஒரு அக்கா தங்கச்சியோட பிறந்திருந்தானா இந்த மாதிரி யோசிச்சிருப்பானுங்களா, அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து கண்டிப்பாக அவனுங்களுக்குலாம் கிடைச்சானுங்கன்னா செத்தானுங்க, எங்கள் கையில் மாட்டினானுங்கன்னா காலி அவனுங்க, அவ்வளோதான்.
அவங்களுக்கு எதுவுமே தரக்கூடாது. நம்ம நம்ம யூஸ்வலாக நம்ம எப்படி வாழ்கிறோமோ அதுலேருந்து அவங்கள ஒதுக்கி வைக்கணும். அவங்கள கஷ்டமாக ரொம்ப ரொம்ப கஷ்டம் கொடுக்கணும். அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து சாவடிக்கக்கூடாது. அவங்க நரக வேதனை கொடுக்கணும். அவங்களுக்கு ரொம்ப நரக வேதனை இருக்கணும் அவங்களுக்கு. இப்போ நம்ம அத்தியாவசிய பொருள்லேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது. அவங்க குடும்பத்துக்கும் அந்த அந்த இது ஃபால்ட்டை நம்ம கொடுக்கணும்.
இதுக்கு ஆ இதுக்கேற்ற இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் எந்த இதுக்குமே ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கலை. அதனால தான் அவங்க தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
நடக்கிற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்தா போதுங்க, வேறு எதுவும் வேணாம்.
ஆ
அங்கன்னா ஒரு சின்ன திருட்டு நடந்தாலே கையை வெட்டுவாங்க, காலை வெட்டுவாங்க. அந்த மாதிரி இங்கே தண்டனை அதிகமாக தான் குறைப்பானுங்க.
அரசாங்கம் சரியில்லை, நம்ம அரசாங்கமே சரியில்லை. தப்பு பண்ணானா அவன் இப்போ ஒரு ஒரு கொலை பண்ணுறான்னா அவன் ரெண்டு மாதத்துலேயே ஒரு மாதத்துலேயே வெளியே வந்துடுறான். அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவனுக்கு கடைசி வரையும் அவன் பதினாலு வருஷம் சிறை தண்டனை, நரக வேதனை கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை அதிகப்படுத்தணும். நம்ம கவர்மெண்ட்டும் சரியில்லை, நம்ம ஆட்சியும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை. அவங்க அவங்க மேலேயே தப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அவங்க அழகாக அவங்க பெயில் பெயில் ரெண்டு பெயில் அப்ளை பண்ணாங்கன்னா அவங்க வெளில வந்துடுவாங்க. அந்த மாதிரி அவங்க பெயில் அப்ளை பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். சட்டம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாலே அவங்க தப்பு பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க, தப்பு பண்ணுறதுக்கு பயம் வரும், அப்புறம் தப்பே நடக்காது.
இல்லைண்ணா, இது இல்லாத ச சில பொண்ணுங்க வந்து அவங்க ட்ரெஸ்ஸிங்கே சரியில்லை. அவங்க சில அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸிங்கை பார்த்து தான் சில சில கண்டிப்பாக அவங்க மேலேயும் குறை இருக்குது. அவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் எல்லாம் கொஞ்சம் ஒழுங்கெல்லாம் போட்டுனா பசங்க பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். இந்த மாதிரி பொண்ணு பார்க்க தோணாது. இதே இது ட்ரெஸ் வந்து அரைக்குறையாக போட்டிருந்தால தான் அது அவனுக்கு பார்க்க தோணும், அந்த மாதிரி பொண்ணை பார்க்க தோணும். அதான் அவங்க பார்த்துட்டே இருக்கானுங்க.
இல்லை, ட்ரெஸ்ஸிங்லாம் தப்பு இல்லை. ட்ரெஸ்ஸிங்கில் என்ன தப்பு? ட்ரெஸ்ஸிங்லாம் தப்பு வேண்டாம். ட்ரெஸ்ஸிங்கில் நான் நம்ம அவங்க நம்ம பார்க்குறவங்கெல்லாம் நம்ம அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படி தான் அப்படின்னு நினச்சி எல்லாரும் சக சகலமாக பழகணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க ட்ரெஸ்ஸை ஃப்ரீடமாக அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் வேணுன்றதுக்காக தான் அவங்க அப்படி இருக்காங்க. அதில் போயிட்டு நம்ம எதுவும் குறை சொல்லக்கூடாது. அவங்க இருக்கிறதுல தப்பு இல்லை, நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது அது எல்லாமே. அவங்க எதுவுமே தப்பு கிடையாது.
அதுக்கப்புறம் இவர் பாரதி சொன்ன மாதிரி சவுதியில் நல்லா பனிஷ்மெண்ட்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி அதாவது அங்கே என்ன தெரியுமா, ஒரு பொண்ணை வந்து நம்ம தப்பாக பார்த்தா கூட கட்டி வச்சு கல்லை வச்சு அடிப்பாங்க. அது மாதிரி நம்ம எதனா அந்த இப்போ செஞ்சானுங்களே அவனுங்களை இது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் ஒரு வீடியோ என்ன தான் கல்லை தூக்கி காலில் உடச்சானுங்கல்ல, அது மாதிரிலாம் தவிர கட்டி வச்சு அவனை எல்லாரும் பார்க்குற மாதிரி எதனா செய்யணும். அவனை சாட்டையில் அடிக்கணும், கல் அடிக்கணும், அது மாதிரி செஞ்சால் அவனுங்க அதுதான் அதுதான். ஏன்னா இல்லை இது வந்து நரக வேதனை அப்படின்லாம் கிடையாது, சவுதியில் நடக்குது இது. அதாவது ஒரு பொண்ணை வந்து கையை பிடிச்சி இழுத்தாலோ எதாவது தப்பாக எதாவது ட்ரை பண்ணாலோ அதெல்லாம் பண்ணுவாங்க.
அது மாதிரி நம்ம ஊர்லேயும் கொண்டு வரணும். அதே மாதிரி ஃப்ரீடம் வேணும், கேர்ள்ஸுக்கும் ஃப்ரீடம் வேணும், அவங்களும் ஆனால் லிமிட்டாக இருக்கணும். அதுதான் நாங்கள் கேட்குறது, அவ்வளோதான். அவங்களும் அவங்களுக்கும் தெரியணும் இந்த மாதிரி இது மாதிரி பண்ணிவிட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் இருந்திருப்பாங்கல்ல. அந்த ஃப்ரீடம் வேணும் அவங்களுக்கு, அவங்களுக்கு தெரியணும், கொஞ்சமாவது அறிவு இருக்கணும்.
இந்த கொடூரமான தண்டனை வந்து அந்த பெண்களே அவங்களுடைய தாய் தகப்பன் ப கஷ்டத்துக்கு பெண்கள் பட்ட அதுக்கு அவனுங்க காலம் பூரா உள்ளேருந்தே சாகணும். அவனுக்கு இல்லையா, அவனுக்கு கடந்த மாதிரி ஒரு ஒரு ஆறு மாதமே ஒரு வருஷத்துக்குள்ள அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் அந்த தாய் அவங்களோட அந்த குடும்பத்தினுடைய தாய் தகப்பன்கள் ஒரு சந்தோஷப்படுவாங்க.